இப்போ உங்களோட லைஃப்பில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வரணும் அப்படின்ற பட்சத்தில் அதுக்கு நம்மளும் வேலை செய்யணும், டிவைன் எனர்ஜிஸோட சப்போர்ட்டும் இருக்கும். ஸோ இருக்கணும். அதனால வந்து உங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி ஒரு சின்ன ரெமெடி சொல்கிறேன். இதுக்கு என்ன பண்ணலான்னா, இதுக்கு ஒரு ஸ்விட்ச் வேர்டும் சொல்கிறேன், அதை நோட் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு உங்களுக்கு எப்போ பார்த்தாலும் மைண்டில் ரிப்பீட்டடாக ஏதாவது ஒரு பிரச்சனை தோணிகிட்டே இருக்குது, ஒரு ப்ராப்ளம் யாரை பற்றியாவது, ஏதாவது ஒரு விஷயத்தை பற்றியாவது, பணத்தை பற்றியோ, ரிலேஷன்ஷிப்போ, அந்த ஒரு பிரச்சனையை பர்டிகுலராக ரிப்பீட்டடாக தோணிட்டு இருக்க பிரச்சனையை ஒரு பேப்பரில் எழுதுங்க. அந்த பேப்பரில் ஒரு சின்ன பேப்பரில் எழுதுங்க, ரொம்ப பெரிய பேப்பரில் இல்லை, ரொம்ப குட்டியான பேப்பரில் சின்னதாக எழுதுங்க. எழுதி முடிச்சுட்டு அந்த பேப்பரை ஃபுல்லாக மடிச்சிட்டே வாங்க. ஒவ்வொரு ஃபோல்டுக்குமே இந்த பிரச்சனை குறையுது, இந்த பிரச்சனை உங்களை விட்டு போகுது, இந்த பர்சன் உங்களை விட்டு பிரச்சனை கொடுக்காம போகிறாங்க, உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை, எல்லாம் பயங்கரமாக பெரிய பிரச்சனை நீங்கள் நினச்சது பயங்கர சின்ன சின்னதாக சுருக்கமாக போயிட்டுருக்கு, சுருங்கி போச்சு, இதெல்லாம் வந்து ஒரு விஷயமே இல்லை அப்படின்ற இன்டென்ஷனோட இந்த பேப்பரை ஃபுல்லாக, இதுக்கு மேலே வந்து இந்த பேப்பரை வந்து மடக்கவே முடியாது, அவ்வளோதான், லாஸ்ட் வரைக்கும் அப்படியே டைட்டாக ஃபுல்லாக மடக்கி குட்டியாக பண்ணிடுறீங்க. பண்ணி முடிச்சுட்டு உங்களோட கையில் வச்சுட்டு ஒரு சின்ன switchword சொல்கிறேன். இந்த ஸ்விட்ச் வேர்டை நீங்கள் 21 தடவை சாண்ட் பண்ணுங்கள். 21 தடவைன்றது ஒரு நிமிஷம் நீங்கள் கால்குலேட் பண்ணணும்னு அவசியம் இல்லை, நீங்கள் ஒரு நிமிஷம் கண்டினியூஸாக சொல்லுங்கள், அது 21 தடவை ஆகிடும். இது என்ன switchword அப்படின்னா, கோரல் சன்ரைஸ் டுகெதர் எலேட். இதுதான் இந்த switchword. அதை 21 தடவை சொல்லிட்டு இந்த பேப்பரை எரிச்சிருங்க, பேர்ன் பண்ணிடுங்க. பார்த்து சேஃபாக ஒரு சின்ன கப்பில் வச்சு எதுலையாவது வச்சு இதை எரிச்சிருங்க. இதை எரிக்கிறப்போ உங்ககிட்ட இருக்க பிரச்சனைகள் எல்லாம் போகும், டிவைன் சப்போர்ட்டோடு அந்த எனர்ஜியும் கிடைக்கும். அதே மாதிரி உங்களோட சப்கான்ஷியஸ் மைண்டும் இந்த பிரச்சனையெல்லாம் நீங்கிற மாதிரி நீங்கள் அதுக்குண்டான வேலைகளையும் ஸ்டார்ட் பண்ணுவீங்க. சீக்கிரமாக உங்கள் பிரச்சனை உங்களை விட்டு போயிடும், நல்ல காலம் சீக்கிரமாக வந்துடும். Thank you.